இன்றைக்கு இங்கே நம்முடைய வடசென்னையில் இருக்கக்கூடிய ராயபுரம் மற்றும் பெரம்பூர் தொகுதிகளில் நம்முடைய நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமாக சுமார் 295 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள குடியிருப்புகளை உங்களுடைய இல்லங்களை திறந்து வைத்து உங்களிடத்திலே உங்களுடைய வீட்டுகளுக்கான அந்த ஆணைகளை கொடுத்து உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். சென்னையில் இருக்கக்கூடிய மீனாம்பாள் சிவராஜ் நகர், பழைய வியாசர்பாடி, மூர்த்திங்கர் நகர், அது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டையில் அரிமளம், திருப்பூரில் பாரதி நகர், செட்டிப்பாளையம், கோயம்புத்தூரில் ஜிஆர் நகர், சித்தாபுதூர் ஆகிய 8 திட்டப்பகுதியில் இன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட 5000 குடும்பங்களுக்கு இன்றைக்கு அவங்களுடைய வீடுகளை நாம் கொடுத்துருக்கிறோம். இந்த வடசென்னை பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த இடமும் சரி, மக்களாகிய நீங்களும் சரி, எனக்கு அறிமுகம் தேவையில்லை. நான் முன்ன உங்களுக்கு புதியவன் கிடையாது. பல முறை இங்கே நான் வருகை தந்திருக்கேன், உங்களை எல்லாம் சந்தித்திருக்கின்றேன். போன வாரம் கூட இந்த பகுதியில் செயல்படுத்தப்படுகின்ற இந்த மழைநீர் வடிகால் பணிகளை எல்லாம் வந்து அமைச்சரோடு, உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களோடு, மக்கள் பிரதிநிதிகளோடு வந்து தொடர்ந்து ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கின்றேன். நாம் எத்தனையோ மாவட்டங்களுக்கு போனாலும் எத்தனையோ இடங்களுக்கு போனாலும் இந்த வடசென்னை மக்களை பார்க்குறப்போ மனசுக்கு தனியாக ஒரு மகிழ்ச்சியும் ஒரு நெருக்கமும் ஏற்படும். ஏன்னா வடசென்னை பகுதியை சேர்ந்த மக்கள் மனசுல எந்த விதமான கள்ளங்கபடம் இல்லாத மக்கள், மனசுல உள்ளதை அப்படியே சொல்ற மக்கள், உண்மையை அப்படியே பேசுற மக்கள், மனசுல ஒண்ண வச்சுக்கிட்டு வெளியில பேச தெரியாத மக்கள். அதுவும் குறிப்பா அந்த வடசென்னை மகளிருடைய பாசம் தனி பாசம். பாசம் மட்டுமல்ல, உங்களுடைய தைரியமும் வீரமும் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கே ஒரு எதிர்காட்டா இருக்கக்கூடிய மாவட்டம் தான் இந்த வடசென்னை. வடசென்னை மாவட்டத்துடைய மக்களுடைய மனசுல இடம் பிடிச்சிட்டோம்னா தமிழ்நாட்டுல எந்த மாவட்டத்துடைய மக்களுடைய மனசுலையும் இடம் பிடிச்சிடலாம். அப்படிப்பட்ட ஸ்பெஷலான மாவட்டம் தான் இந்த வடசென்னை. அப்படிப்பட்ட உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய துறையினுடைய அமைச்சர் அண்ணன் அன்பரசன் அவர்களுக்கும், உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் RD Sekar அவர்களுக்கும், உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கலாநிதி வீராசாமி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். மனுஷங்களுக்கு ரொம்ப அத்தியாவசிய தேவையில மிக மிக முக்கியம்னு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த இடம். அந்த தேவையை நம்முடைய அரசும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து உங்களை பார்த்து பார்த்து உங்களுக்கு தேவையானவற்றை நிவர்த்தி செய்து கொண்டு வருகின்றார். ஒரு காலத்துல சென்னை மாநகரில் பார்த்தீங்கன்னா குறிப்பா இந்த வடசென்னையில குடிசை பகுதி அதிகமாக இருந்துச்சு. வடசென்னை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க குடிசைகள் இருக்கக்கூடாது, ஒவ்வொரு குடும்பமும் கான்கிரீட் கூரையின் கீழ் இருக்கணும்னு கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினார், குடிசை இல்லா தமிழ்நாடு. அதனால தான் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தை 1970ஆம் ஆண்டு கலைஞர் தான் ஆரம்பிச்சார்.
அந்த குடிசை மாற்று வாரியம் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் குடிசையா இல்லை, குடிசையெல்லாம் கோபுரமாக, கோபுரத்தை விட உயரமான அடுக்குமாடி குடியிருப்புகளாக அது மாறி வந்தது. குறிப்பா ஆட்சிக்கு வந்த இந்த 4.5 வருஷத்துல மட்டும் கிட்டத்தட்ட 6,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 52,000 வீடுகளை இந்த வாரியம் மூலமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, வீடு மட்டுமல்ல, 18,50,000 பேருக்கு வீட்டு மனைகளுக்கான அந்த பட்டாவை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். வீடு வேணுங்கிறது உங்களுடைய பல நாள் கோரிக்கை. கோரிக்கை மட்டும் இல்லை, அது உங்களுடைய உரிமை, அது உங்களுடைய கனவு. அந்த கனவை, அந்த உரிமையை இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் நினைவாக்கி நிஜமாக்கி உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் ஆர்.டி. சேகரா இருக்கட்டும், அதே மாதிரி ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஐட்ரீம்ஸ் மூர்த்தியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்னை எப்போ சந்திக்கும் போதும் ஒவ்வொரு முறையும் இந்த குடியிருப்புகளை சீக்கிரம் கட்டி முடிச்சு மக்கள்கிட்ட அவங்களுடைய உபயோகத்துக்கு கொடுக்கணும்னு தொடர்ந்து வலியுறுத்தி வந்துகிட்டே இருந்தாங்க. நானும் தொடர்ந்து ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தி செயலாளர் மூலமாக, அமைச்சர் மூலமாக தொடர்ந்து ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தி ஒவ்வொரு 10 நாள் 15 நாளைக்கு ஒரு முறையும் எந்த அளவில் இருக்கு, எத்தனை பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கு, எப்போ கட்டி முடிப்போம், எப்போ மக்கள்கிட்ட கொடுப்போம், பயனாளிகள் கொடுப்போம்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நம்மளோட முதலமைச்சர் அவர்களையும் இந்த தொடர்ந்து திட்டங்களை பற்றி அவர் ஃபாலோ அப் செஞ்சுக்கிட்டே இருந்தார். எப்போ முடிக்க போறீங்க, எப்போ முடிச்சு கொடுக்க போறீங்கன்னு. இன்னைக்கு அந்த வீடுகள் கட்டி முடிக்கிற வரைக்கும் நீங்க அத்தனை பேரும் வெளியில தங்கியிருந்தீங்க. அதையும் முதலமைச்சர் அவர்கள் உணர்ந்திருந்தார். அதற்கான உதவித்தொகையாக முதல் கட்டமாக 8,000 ரூபாயை முதலமைச்சர் கொடுத்தார். அது போதாது அப்படின்னு நீங்க வச்ச கோரிக்கையினால உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள், உங்களுடைய அமைச்சர் அவர்கள் முதலமைச்சர்கிட்ட போய் அந்த கோரிக்கையை வச்சாங்க. உடனே முதலமைச்சர் அவர்கள் 8,000 முதல் கட்டமாக கொடுத்த 8,000 மீண்டும் இரண்டாவது கட்டமாக அது உயர்த்தி 24,000 கொடுத்தார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எடுத்த அந்த தொடர் நடவடிக்கைகளால ஒட்டுமொத்த ரிசல்ட்டா இன்னைக்கு உங்க வீடுகளுக்கான அந்த சாவிகள் இன்னைக்கு உங்ககிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. வீடுனா ஏதோ பேருக்கு கிடையாது. இன்னைக்கு உங்க ஒவ்வொருத்தருக்கும் கிட்டத்தட்ட 400 ஸ்கொயர் ஃபீட், 400 சதுர அடி பரப்பளவுல ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் வீடு வழங்கப்பட்டிருக்கு. வீடு மட்டும் இல்லை, உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தராக இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் அரிசி, புடவை, வேஷ்டி, ஒரு மாசத்துக்கு தேவையான மல்லிகை சாமான உங்களுடைய குடும்ப உறுப்பினராக இருந்து உங்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். அவங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய நன்றி. உங்களுடைய திட்டப்பகுதியில தரமான சாலை வசதி, கழிப்பிட வசதி, பூங்கா வசதி, தெருவிளக்கு, இப்படி எல்லா வசதிகளையும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறார் நம்முடைய அமைச்சர் அவர்கள். இங்க நிறைய மகளிர் வந்திருக்கிறீங்க. நம்முடைய 4.5 ஆண்டு அரசு மகளிருக்கான அரசாக ஒவ்வொரு திட்டத்தையும் முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார்.
மகளிர் முன்னேற்றத்துல அதிக கவனம் காட்டுகிற அரசாக இந்த நம்முடைய அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் இங்க ஒதுக்கப்படுற அத்தனை வீடுகளுமே இங்க வந்திருக்கக்கூடிய அந்த வீடுகள் இருக்கக்கூடிய மகளிர் பெயர்லயே பதிவு செய்யப்பட்டு இன்னைக்கு உங்ககிட்ட வழங்கப்பட்டிருக்கு. இனிமே நீங்க தான் இதுக்கு ஓனர், நீங்க மட்டும்தான் ஓனர். நம்முடைய முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் மகளிருக்கு என்னென்ன தரேன்னு வாக்குறுதி தந்தாங்களோ அதை ஒவ்வொன்றத்தையும் நிறைவேற்றிட்டு வர்றார். குறிப்பா ஆட்சிக்கு வந்ததும் முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான கையெழுத்து தான். அதுதான் மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம். இந்த 4.5 வருஷத்துல மட்டும் மகளிர் கிட்டத்தட்ட 770 கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கீங்க. 770 முறை ட்ரிப் அடிச்சிருக்கீங்க அந்த மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலமா. ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட இல்ல தமிழ்நாடு முழுக்க 700 கோடி, 770 கோடி. அமைச்சரே நம்ப மாட்டேங்கிறாரு. அத்தனை முறை பயணம் பண்ணியிருக்கீங்க. அதுதான் இந்த திட்டத்துடைய வெற்றி. ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட 1000 ரூபாய் மாசம் இந்த திட்டத்தின் மூலம் சேமிச்சிருக்கீங்க. அடுத்து முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 22 லட்சம் குழந்தைங்க காலைல எந்திரிச்சு பள்ளிக்கூடத்துக்கு போனா முதல்ல தரமான காலை உணவு, அதன் பிறகு தரமான கல்வி தரப்படுது. சமீபத்துல சென்னைக்கு வந்து இந்த திட்டத்தை விரிவுபடுத்தின துவக்கி வச்ச பஞ்சாப் முதலமைச்சர் அவர்கள் இதை பாராட்டி பேசியிருக்கிறார். இந்த திட்டம் மிக சிறந்த திட்டம். இதே மாதிரி ஒரு திட்டத்தை, இந்த திட்டத்தை என்னுடைய மாநிலம் பஞ்சாப் மாநிலத்திலையும் நான் விரிவுபடுத்த போறேன்னு சொன்னார் பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர். இதுதான் திராவிட மாடல் அரசுக்கு கிடைச்ச வெற்றி. அடுத்து அரசு பள்ளியில படிச்சு பள்ளிக்கூடம் போனா மட்டும் பத்தாது, உயர்கல்வி படிக்கணும், காலேஜ் போகணும், பசங்க இன்னும் மேன்மேலும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முதலமைச்சர் அவர்கள் அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரியில சேர்ந்தாலும், அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மாதம் கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வர்றார். தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இதன் மூலமா 8 லட்சம் மாணவர்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அடுத்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் 2023 இதே செப்டம்பர் மாதம் முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை துவங்கி வச்சாங்க. இதன் மூலம் ஒவ்வொரு மாசமும் சுமார் 1,15,00,000 மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காரு முதலமைச்சர் அவர்கள். சில இடங்கள்ல அந்த குறைகள் இருக்கு, எங்களுக்கு கொடுக்கல, எங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு இப்ப முகாம் நடத்தியிருக்கிறோம். அதுல முகாம் நடத்தின முகாம்ல கிட்டத்தட்ட 40% பேர் மீண்டும் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு தான் அப்ளை பண்ணியிருக்கிறீங்க. முதலமைச்சர் சில கண்டிஷன்ஸ் எல்லாம் தளர்த்தி இருக்கிறாரு. நிச்சயம் இந்த முறை விடுபட்டு போனவர்களுக்கு, தகுதியான மகளிருக்கு அந்த மகளிர் உரிமை தொகையும் விரைவில் நம்முடைய முதலமைச்சர் வழங்குவார் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். நம்முடைய அரசுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய இந்த ஆதரவு உங்களுக்கு உழைக்க முதலமைச்சர் அவர்களுக்கு முழு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் எங்களுக்கு தந்துகிட்டு இருக்கு. நம்முடைய அரசு அமைஞ்ச பிறகுதான் தென் சென்னைக்கு இணையா இன்னைக்கு வட சென்னையை வளர்த்தெடுக்கணும்னு பல்வேறு திட்டங்களை நாம செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பா வடசென்னை வளர்ச்சி திட்டம்ங்கிற பேர்ல 8000 கோடி ரூபாய் அளவுக்கு பல திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சு ஒவ்வொன்றையா செயல்படுத்திட்டு வர்றார். இந்த பகுதிகளில் பெரம்பூர் கணேசபுரம் பாலம், RK நகர் தொகுதியில குறுக்குப்பேட்டையில பல பாலங்கள், ராயபுரம் போஜராஜ நகரில் பல வருட கோரிக்கை, அது 30 வருஷ கோரிக்கை, ரயில்வே சுரங்கப்பாதை, RK நகர்ல ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ், பெரம்பூர்ல 630 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கொடுங்கையூர் குப்பை கொட்டும் வளாகம் சீரமைக்கின்ற பணி, பல்வேறு பஸ் ஸ்டாண்ட்ஸ் பேருந்து நிலையங்களை மேம்படுத்துகின்ற பணி, புதிய லைப்ரரிஸ், சமூக நல கூடங்கள், பெரியார் நகர் புறநகர் மருத்துவமனை, இது மாதிரியான குடியிருப்புகள்னு ஏராளமான திட்டங்களை தொடர்ந்து கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். இன்னும் பல திட்டங்கள் வர இருக்கு. ஆகவே அதோட ஒரு பகுதியாக தான் இன்னைக்கு உங்களுக்கு அந்த வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நாம வீடு வாங்கிட்டோம், சொந்த வீடு கிடைச்சிருச்சுன்னு நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. அதோட நின்றக்கூடாது. அரசு இந்த வீடுகளை உங்களுக்கு கொடுத்தாலும் உங்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய ஷேரும் இந்த பங்களிப்பு தொகையில இருக்கு. உங்களுடைய பல வருட சேமிப்பு அதுல இருந்து வச்சு கொடுத்துருப்பீங்க, சேமிச்சு வச்சிருந்த பணத்தை கொடுத்துருப்பீங்க. நகையை அடமானம் வச்சோ தெரிஞ்சவங்கிட்ட கடன் வாங்கியோ இந்த தொகையை நீங்க கொடுத்துருப்பீங்க. ஆகவே இந்த குடியிருப்புகளை நீங்க உங்களுடைய ஓனர்ஷிப்பு, உங்களுக்கு உரிமை இருக்கு. அந்த குடியிருப்புகளை நீங்க பொறுப்போடு மெயின்டைன் பண்ணணும், பராமரிக்கணும்னு நான் உங்களை எல்லாம் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பா தனியார் குடியிருப்புகள் மாதிரி உங்களுக்குள்ளேயே ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி முறையாக மெயின்டைன் பண்ணுங்க. உங்களுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு அனைத்து வகையிலும் துணை நிற்கும். உங்களுக்காக இன்னும் உழைக்க முதலமைச்சர் அவர்கள் தயாராக இருக்கிறார். ஆகவே நீங்களும் நம்முடைய அரசுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் பக்கபலமாக இருக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு புதிய வீடுகளில் குடியேற்கக்கூடியவங்க அத்தனை பேருடைய வாழ்க்கை செழிக்கட்டும். எனவே வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.